தெய்வங்களை அகமகிழ்வோடு கம்ஃபர்ட்டாக வீட்டில் உட்கார வைக்கிறது எப்படி? சார், எங்கள் வீட்டில் வந்து குலதெய்வம் வீட்டுக்கு வருதா, இஷ்ட தெய்வம் வீட்டில் இருக்காங்களா, நான் டெய்லி வழிபடுறேன் சார், அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கேன் சார், தீப தூபங்கள்லாம் அவ்வளோ அழகாக கொடுக்குறோம், ஆனால் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்கும். அதேமாரி வீட்டில் கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணும். நம்ம சல்லி அள்ளி தரும் அற்புதமான ஒரு விஷயந்தான் இந்த பார்த்திங்கன்னா இந்த விளக்கு முறை. இப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்களுக்கு கம்ஃபர்ட் அப்படின்னு சொன்னால் பார்த்திங்களா, இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அழகாக நமக்கு பிடிச்ச மாதிரி, ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பீடைகள், அங்கே இருக்கிற நெகட்டிவிட்டிகள் எல்லாம் இருந்தாலே போதும், நம்மளோட தெய்வங்கள் வந்து அழகாக வந்து உட்காந்துருப்பாங்க. ஸோ குலதெய்வமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், நம்மளுடைய முன்னோர்களின் வழிமுறைகளாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே நின்று ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயந்தான் பார்த்திங்கனாக்கா அரசைகளுக்கு வீடு சுத்தமாகவும் இருக்கும், சுபட்சமாகவும் இருக்கும், லட்சுமி கடாட்சமாகவும் இருக்கும். ஸோ எல்லா வளத்தையும் சேர்க்கக்கூடிய ஒரு விளக்கு தான் இந்த விளக்கு. இதை சாயந்தரமும் ஏற்றலாம், காலையிலையும் ஏற்றலாம். ஸோ வாரத்துக்கு ஒரு தடவை ஏற்றலாம், இல்லை டெய்லி உங்களால் முடிஞ்சு ஏற்றுனாலும் ஏற்றலாம், நோ ப்ராப்ளம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தெய்வீக சிந்தனையோடு வீட்டில் தெய்வங்களை அகமகிழ்வோடு கம்ஃபர்ட்டாக வீட்டில் உட்கார வைக்கிறது எப்படி? சார், எங்கள் வீட்டில் வந்து குலதெய்வம் வீட்டுக்கு வருதா, இஷ்ட தெய்வம் வீட்டில் இருக்காங்களா, நான் டெய்லி வழிபடுறேன் சார், அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கேன் சார், தீப தூபங்கள்லாம் அவ்வளோ அழகாக கொடுக்குறோம், ஆனால் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்கும். அதேமாரி வீட்டில் கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணும். நம்ம அவங்களுடைய பூஜை ரூம் என்றைக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா வெள்ளிக்கிழமை அந்த உப்பால் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். சனிக்கிழமை அதாவது உப்பு க்ளீன் பண்ணுறது வந்து வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா துடைக்கக்கூடாது, ஜஸ்ட் உப்பால் அந்த மேடையை வந்து நம்ம துடைக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிட்டு வந்தாலே போதுமான விஷயம். கழுவி ஊற்றக்கூடாது, துடைக்கணும். தண்ணியில் வந்து கல் உப்புலாம் நினச்சிட்டு அந்த பூஜை சாமான்களை லைட்டாக துடைக்கிறதும், அந்த இடத்துல அந்த மேடை பூஜை மேடை இருக்குல்லையே அதை துடைக்கிறதும், அந்த மாரி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அந்த பீடைகள் விலகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த கல் உப்பு தொடச்சி கழுவுறது, சரிங்களா? ஸோ அது வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்னு கிடையாது, எல்லா இடத்துலையுமே பண்ணலாம். வெள்ளிக்கிழமை விசேஷமாக அந்த மேடையை மட்டும் உப்பு தண்ணியில் நம்ம வந்து தொடச்சாலே போதுமான விஷயந்தான். வீட்டில் கம்ஃபர்ட், அதாவது உங்களுக்கு பிடிக்காத ஒரு இடத்துல போய் நீங்கள் ரொம்ப நேரம் உட்கார முடியாது. ஒரு பிடிக்காத வீட்டில் நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டே பண்ண முடியாது. அதேமாரி நமக்கு பிடிக்காத ஒரு இடத்துல எந்த விதமான தெய்வங்களும் வந்து ஸ்டேபிளாக இருக்காது. ஸோ நின்று ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலையை நம்ம வந்து தெய்வத்துக்கு கொடுக்கணும். அப்படி பார்த்திங்கனாக்கா அந்த விளக்கேற்று முறையில் நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு தேவையானது அரச இலை, ஆலம் விழுது, தேங்காய் எண்ணெய், ஒரு மண் விளக்கு, அவ்வளோதான். ஸோ இதுமாதிரி நிறைய விளக்கு ஏற்றினாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கிலே பண்ணலாம். ஸோ புது மண் விளக்காக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அரச இலையை என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே ஒரு இலையை எடுத்து வச்சுக்கோங்க, அது மேலே வந்து மண் விளக்கு வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அதில் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து ஆலம் விழுது இருக்குது பார்த்திங்களா, அதை உள்ளே போட்டு நம்ம தீபம் ஏற்ற போகிறோம், அவ்வளோதான். இந்த தீபம் பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கு பிடிச்சது. ஆலம் விழுது அவ்வளோ அற்புதமான இறை சக்தி உள்ளது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எவ்வளோ ஸ்ட்ராங்கோ அந்தளவுக்கு வீட்டின் குடும்ப ஒற்றுமையை ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும், சக்தியை ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். இப்படி எங்கெங்கெல்லாம் தாது சத்து இருக்கோ அதை ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. அது எரிய எரிய அது காற்றலையோடு சேரும்பொழுது வீட்டுக்கு நல்லது. ஸோ அதுமாரி அண்டம் என்ற பெரிய ஒரு சக்தி தான் அந்த தேங்காய் எண்ணெய், தேங்காய், தேங்காய் பொருட்கள், குடுமி, சிரட்டை எல்லாமே. ஸோ அப்போ அந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம அந்த தீபத்தை போடுறோம். அந்த எண்ணெயில் நம்ம சின்ன சின்ன பீஸாக, ரொம்பலாம் தேவையில்லை, ஒரு 4-5 பீஸ் உள்ளே போட்டு நீங்கள் அரச இலையை ஃபஸ்ட்டு கீழே வைக்கணும். ஸோ வெறும் கிரவுண்டில் வைக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு சின்ன தட்டுக்கு மேலே வச்சாலே போதுமான விஷயம். இல்லை நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாம்பலகை இல்லாட்டினா ஒரு தட்டில் என்ன பண்ணுறீங்கனாக்கா அரச இலையை வைக்கிறீங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் மண் விளக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் எண்ணெய், ஆழம் விழுது இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம விளக்கேற்ற போகிறோம். இவ்வளோ தான். இது எப்போ பண்ணலாம்? வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எரியணுமா இல்லை, வீட்டில் 1 hour எரிஞ்சாலே போதுமான விஷயந்தான். ஸோ இதை வந்து நம்ம வந்து டெய்லி எரிய வச்சாலும் ஓகே தான். இல்லை உங்களால் முடிஞ்சிச்சு நிறைய விளக்கு வச்சுருக்கேன் சார் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் ஏற்றினாலே போதுமான விஷயந்தான். சல்லி அள்ளி தரும் அற்புதமான ஒரு விஷயந்தான் இந்த பார்த்திங்கன்னா இந்த விளக்கு முறை. ஸோ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்களுக்கு கம்ஃபர்ட் அப்படின்னு சொன்னோம் பார்த்திங்களா, இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அழகாக நமக்கு பிடிச்ச மாதிரி, ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பீடைகள், அங்கே இருக்கிற நெகட்டிவிட்டிகள் எல்லாம் இருந்தாலே போதும், நம்மளோட தெய்வங்கள் வந்து அழகாக வந்து உட்காந்துருப்பாங்க. ஸோ குலதெய்வமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், நம்மளுடைய முன்னோர்களின் வழிமுறைகளாக இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே நின்று ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயந்தான் பார்த்திங்கனாக்கா அரச இலை. இந்த அரச இலை பார்த்திங்கன்னா அந்த ஹீட் எனர்ஜியில் வரும்போது நார்மலாகவே அது படும் பொழுது அதுலேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் நான் உங்களுக்கு விளக்கமாக நான் சொல்லிட்டேன். ஸோ ஆழம் எழுது உறுதியை தரும். ஸோ உங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு சயின்டிஃபிக்கல் ப்ராசஸில் ஒரு தெய்வீகத்தோடு ஒரு இணைக்கப்பட்ட ஒரு விஷயந்தான் இந்த விளக்கேற்று முறை. இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையை நம்ம என்ன பண்ணலாம், முடித்த பிறகு எடுத்து நம்ம வெளியில் இருந்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். ஸோ மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் எண்ணெய் அதுக்கான போட்டு அந்த விளக்கு அதை அப்படியே வச்சுக்கலாம். விளக்கு வந்து புதுசு புதுசாக மாற்றணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. தெய்வங்களுக்கு அகமகிழும் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வீக அம்சம் கொடுக்குறது தான் இந்த விளக்கு. வீடு சுத்தமாகவும் இருக்கும், சுபட்சமாகவும் இருக்கும், லட்சுமி கடாட்சமாகவும் இருக்கும். ஸோ எல்லா வளத்தையும் சேர்க்கக்கூடிய ஒரு விளக்கு தான் இந்த விளக்கு. இதை சாயந்தரமும் ஏற்றலாம், காலையிலையும் ஏற்றலாம். ஸோ வாரத்துக்கு ஒரு தடவை ஏற்றலாம், இல்லை டெய்லி உங்களால் முடிஞ்சு ஏற்றுனாலும் ஏற்றலாம், நோ ப்ராப்ளம். ஸோ இது மிகவும் அம்சத்தை தரக்கூடியது, தெய்வீக அம்சத்தை தரக்கூடியது, தெய்வங்களுக்கு கம்ஃபர்ட். இந்த சொன்னோம்ல, ஒரு சேரில் உட்காந்தா அப்படி நிம்மதியாக உட்காந்த மாதிரி இருக்கும். இடிக்கிற சேரு, குத்துற சேரு, டான்ஸ் ஆடிட்டு இருக்க சேரெல்லாம் உட்காந்தா ரொம்ப நேரம் உட்கார முடியாது இல்லையா. அதுமாரி தெய்வங்களுக்கு அமரும் இடம், சங்கடங்களும் சங்கோஜங்களும் அங்கே இருக்கக்கூடிய டிஸ்கம்ஃபர்ட் இருக்கவே கூடாது. ஸோ இது வந்து அந்த கம்ஃபர்ட்டை கொடுக்கும். அதனால தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.